ஏ hi hello friends, chill out with Sowmya. ஏழு எட்டு வருஷமாவே காளிக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணணுன்ற பேச்சுவார்த்தை வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் நடந்துட்டு இருந்துச்சு. அதனாலேயே பொன்னாவுக்கு பல பேரை பிடிக்காம போயிருச்சு. இப்படிதான் ஒரு நாள் ஆடு மாடு வியாபாரம் செய்யற செல்லப்பா கவுண்டர் தொண்டுப்பட்டிக்கு வந்திருந்தாரு. ஒரு கிடாரி ஒண்ணு ரெண்டு மூணு முறை காலையோட சேர்த்தும் சினையாகல. அதான் அவர்கிட்ட வித்துடலாம்னு கூப்பிட்டுருக்கான் காளி. அப்ப பொன்னாவும் அவன் பக்கத்துல தான் வேலை செஞ்சுட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டா. சாணி அள்ளி கட்டுத்தரைய சுத்தம் செய்யறது, மாட்டை கழுவுறது, தீனி போடுறது, ஆட்டுப்பட்டியை கூட்டி அள்ளி கொட்டுறதுன்னு அத்தனை வேலையையும் கவனமா செய்வா. அவளை பார்த்தபடியே செல்லப்ப கவுண்டர், கெரகம் சில மாடுங்க இப்படிதான் மாப்பிள, எத்தனை முறை போட்டாலும் சினையாகி தொலையாது, பேசாம மாட்டை மாத்தி போடுங்க, நீங்க சரின்னு சொன்னா இன்னொரு மாட்டை உடனே பிடிச்சாந்துடலான்னு ஜாட மாடையா அவர் சொன்னாலும் பொண்ணாக்கு அது புரியாதா என்ன? அந்த வார்த்தைங்க அவ நெஞ்சுக்குள்ள பாறை விழுந்து அழுத்தின மாதிரி இருந்துச்சு. அவரை புடிச்சு இழுத்து நல்லா சாட்டையால விலாசனம்னு தோணுச்சு. ஆனா அந்த கோவத்தை பாவம் அங்க நின்னுட்டு இருந்த மாட்டு மேல காட்டுனா. ஈனமானம் தெரியாத கெரகம், சாணி எழுறன்னு தெரிய வேணாம், காலில் போட்டு மிதிக்குது, என் வவுத்தரிச்சல கொட்டிக்கவே வந்து சேர்ந்துருக்கு, என்கிட்டயா வாலாட்டுற, வால் அறுத்து மொண்டு வால் யாக்குறேன் பாரு, சனியம் பிடிச்சதுவன்னு அவ கத்துன கத்துல சரி மாப்பிள்ள நான் அப்புறம் வரேன் அப்படின்னு அவர் போயே போயிட்டாரு. இந்த மாதிரி பேச்சோட வர யாரையும் விளக்க மாத்தாலும் அடிக்காத குறையா விரட்டுறதுல பொண்ணா சலிக்கிறதே இல்லை. அதுக்காகவே அவ இருக்கிறப்ப யாரும் இந்த பேச்சை எடுக்கிறது இல்லை. ஆனா அவனை தனியா பார்க்கும்போது அதை பத்தி பேசாம இருக்கிறதும் இல்லை. சில நேரங்கள்ல நெருக்கத்துல பொண்ணா கேப்பா, மாமா என்னைய விட்டுட்டு இன்னொருத்திய கண்ணாலம் பண்ணிக்க நினைக்கிறியா, சொல்லு மாமா அப்படின்னு. அவன் அதுக்கு அவளை கொஞ்சுவான். நீ யாரு? என் கண்ணு, என் முத்து, என் ராசு, உன்னைய விடுவனா, அப்படி சொல்லு மாமா அப்படின்னு கிறங்குவா. ஆனாலும் அவளை சீண்டி பார்க்க ஆசையா இருக்கும். உன்னைய விடமாட்டேன், இன்னொருத்திலாம் வந்தா கூட உன்னைய விடமாட்டேன் அப்படின்னு அவன் சொல்றப்போ சி அப்படின்னு கோவத்தோடு அவனை தள்ளி விட்டு அழுவா. இந்த விஷயத்துல மட்டும் அவகிட்ட பொய் கோவம்ன்றதே கிடையாது. மனசுக்குள்ள சிரிப்போடு அவளை பார்த்துக்கிட்டே இருப்பான். அவளை விட்டு இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணம் காளிக்கு துளியும் இருந்ததில்ல. இந்த ஜென்மத்துல ஒரு கொடுமை போதும்னு சொல்லுவான். அப்போ நான் உங்களை கொடுமைப்படுத்துறேனா அப்படின்னு கோச்சிப்பா. எனக்கு குழந்தையே பிறக்காதா மாமான்னு அவ ஒவ்வொரு முறையும் ஏக்கமாவும் கண்ணீரோடையும் கேட்கிறப்போம், உனக்கு என்னம்மா இப்பதான் இருபத்தெட்டு வயசாகுது, அவங்க அவங்க நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல குழந்தை பெத்துக்கிறாங்களே, நமக்கு என்ன அவ்வளவா வயசாகுதுன்னு ஆறுதலா பேசுவான் காளி.
காளிக்கும் பொன்னாக்கும் பிறந்த குறிப்புன்னு பெருசா எதுவும் எழுதி வைக்கல. அதனால போகிற பக்கமெல்லாம் கையை விரிச்சு காட்டுவாங்க. கைரேகை ஜோசியம், கிளி ஜோசியம்னு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்கிட்டையும் காட்டுவாங்க. கொஞ்சம் நாலு காசு அதிகமா கொடுத்தா போதும், கொஞ்சம் பொறுத்து கிடைக்கும், ஆனா கிடைக்காம போகாதுன்னு எல்லாரும் நல்ல விதமாவே சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு குறி சொல்றவர் மட்டும் பரம்பரை சாபம் ஏதோ ஒன்று இருக்கு, அது என்னன்னு தெரிஞ்சு பரிகாரம் பண்ணுனா சரியா போயிடும்னு சொல்லிட்டு போனாரு. அப்போதான் காளியோட பாட்டிக்கு ஒரு கதை ஞாபகம் வந்துச்சு. அந்த காலத்துல திருச்செங்கோடு சுத்து வட்டாரம் முழுக்க அடர்ந்த காடா இருந்துச்சு. அங்க யாருமே தனியா போக பயப்படுவாங்க. ஆனா இளவட்ட பசங்க மட்டும் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பானுங்க. அப்படி ஒரு நாலு பசங்க ஆட்டை மேய்ச்சிட்டு இருந்தப்போ நடு காட்டுல இருந்து யாரோ ஒரு பொண்ணு அழுகிற குரல் கேட்டிருக்கு. காட்டுக்குள்ள பேங்க உலாத்துதுன்னு பல பேர் சொல்லுவாங்க. இந்த இளவட்ட பசங்க பயந்துகிட்டே குரல் கேட்ட திசையில உள்ள போய் பார்க்க செஞ்சாங்க. பார்த்தா ஒரு பதினாலு பதினஞ்சு வயசே ஆகியிருக்கும் ஒரு சின்ன காட்டுவாசி பொண்ணு அங்க இருந்தா. காட்டுவாசிங்களும் அங்க வசிக்கிறாங்க. ஆனா எப்பயாச்சும் கூட்டமா அவங்க வெளியே வர்றதுண்டு. அந்த இனத்தை சேர்ந்தவ தான் அந்த பொண்ணும். ஏதோ சின்ன புலத்தனமா கோச்சுக்கிட்டு எல்லாரும் தேடட்டும்னு நினைச்சு ஓடி வந்து தனியா அங்க மாட்டிக்கிச்சு. முதல்ல அவளை எல்லாரும் பாவமா தான் பார்த்தாங்க. ஆனா இளம வேகமும் அந்த பொண்ணோட தனிமையும் அவங்க கண்ணை மறைச்சிருச்சு. என்னதான் வனத்தோட பிள்ளையா வலிமையோட அவ இருந்தாலும் பாவம் உழைப்புல திமிரி இருந்த நாலு இளவட்ட பசங்களுக்கு முன்னாடி அவளால எதுவுமே செய்ய முடியல. சதைச்சதோட இல்லாம அவ கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு அங்கேயே ஒரு மரத்தடியில குழி தோண்டி புதைச்சிட்டானுங்க. ஆனா மூணாவது நாளே அவ உடம்புல இருந்து வந்த வாசனையை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்க காட்டுவாசிங்க கையில மாட்டினா உயிர் போயிடுமோன்ற பயத்திலேயே அவனுங்க எங்கேயோ ஊரை விட்டு ஓடிட்டானுங்க. அப்புறம் என்ன ஆனானுங்கன்னு யாருக்கும் தெரியாது. இங்கேருந்து ஓடுனவங்களோட குடும்பங்க இல்ல அவங்களோட பங்காளி உறவு கொண்டாடினவங்கன்னு யாரையும் விட்டு வைக்காம அந்த காட்டுவாசி பொண்ணோட சாபம் துரத்திட்டே இருந்துச்சு. என்னை இந்த கெதிக்கு ஆளாக்குனவங்கள எங்க குலதெய்வம் பாவாத்தா சும்மா விடாது. இவனுக்கு வம்சத்துல பொண்ணே பிறக்காம போகட்டும், ஆனா பிறந்தாலும் அவன் ஒத்தையா பிறந்து அல்பாயுஸ்ல போயிடணும்னு அவ விட்ட சாபந்தாயா இப்படியெல்லாம் நடக்குதுன்னு பாட்டி ஒப்பாரி வச்சா. காட்டுவாசி பொண்ணோட அந்த கதையை கேட்டதும் மாமியாரும் மருமகளும் அதுக்கு பரிகாரம் பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்ணாங்க. மலை மேல இருக்கிற பாவாத்தா கோவிலுக்கு புது துணி எடுத்து கோழி அறுத்து பூஜை போட்டு வந்தாங்க. கண்டிப்பா அந்த காட்டுவாசி பொண்ணோட சாபத்துக்கு விமோச்சனம் கிடைச்சிரும்னு நம்பி பொண்ணாவும் காளியும் மன நிறைவோடு அங்கிருந்து கிளம்புனாங்க. அந்த பூஜைக்கு அப்புறம் பொண்ணா ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு இருந்தா. அடுத்து வந்த மாசங்கள்ல ரொம்பவும் எதிர்பார்ப்போட இருந்தா. ஆண்டவா எப்படியாச்சும் என் வயித்தை அடைச்சிருன்னு வேண்டிப்பா. ஒரு நாள் தள்ளி போனா கூட அதுவா தான் இருக்கும்னு உற்சாகமாகிடுவா.
ஆனா அடுத்த நாளே தீட்டாகிட்டா அவ்வளோதான், எழவு வீடாகிடும். அன்னைக்கெல்லாம் சோறு தண்ணி இல்லாம கிடப்பா. கோழி அறுத்தும் பூஜை பண்ணியும் எந்த மாற்றமும் தெரில. பொண்ணாவை அப்படி பார்க்க முடியாம நேரா அந்த பாவாத்தா கிட்டே போய் கால்ல விழுந்தவன், காலம் காலமா உன் கோவம் அடங்காதா, இந்த ஊர் வாயிலேருந்து எங்களை காப்பாத்துமா தாயே. கேட்குற நாய்ங்களுக்கு பதில் சொல்லி முடியல. பொண்ணா துரும்பா போய்கிட்டு இருக்கா. நான் தான் இந்த பாழா போன குடும்பத்துல பிறந்திருக்கேன், பொண்ணாவை எதுக்குமா பழி வாங்குறேன்னு மனசுருகி கேட்டான் காளி. இது ஒரு பக்கம் இருக்க, முத்து எப்பயும் புது புது இடங்களா தேடியும் உருவாக்கியும் அங்கெல்லாம் காளியை கூட்டிட்டு போய் சுத்துவான். அப்படிதான் ஒரு முறை ஒரு கிணத்துக்கிட்ட கூட்டிட்டு போனான். அதுல தண்ணி குறைவா இருந்துச்சு. இதுல எப்படி மச்சான் நீச்சல் அடிக்கிறதுன்னு காளி கேட்டதுக்கு, இத்தனை வருஷமா என்னோட பழகி நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானாடா, நீச்சல் அடிக்கவா உன்னைய கூட்டிட்டு போறேன், வா வந்து பாரு, அசந்து போயிருவேன்னு கிணத்துக்குள்ள காளியை இறக்குனான். ஆழ் கிணறு முழுக்க பாறை. படி சரியா இறங்கி ஒரு இடத்துல சமதளம் ஆன பிறகு மறுபடியும் இறக்கம் இருந்துச்சு. அந்த சமதளத்துல நின்று முத்து மேல அண்ணாந்து பார்த்தான். ஆள் தலையோ நிழலோ எதுவும் தெரியல. மாப்பிள பார்த்து வரணும்னு சொல்லிட்டு கீழே இறங்குற படிக்கு எதிர்பக்க செவுத்துல ஒரு கல்லை எட்டி பிடிச்சி சட்டுன்னு ஒரு பொந்துக்குள்ள போயிட்டான். உள்ள இருந்து தலையை மட்டும் நீட்டி, பக்கத்துல இருக்கிற கல்லை பிடிச்சிக்க, கீழே கால் வைக்கிறதுக்கு சின்னதா கூர் மட்டும் தெரியுது பாரு, பயப்படாத, உளுந்தாலும் கிணத்துக்குள்ளதான் உழுவ, அடிப்படாத அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு முத்து சொன்னான். கல்லு முள்ளும் காடு மேடும் காளிக்கு அத்துப்படிதானாலும் ஒரு சின்ன பொந்துக்குள்ள நுழைய அவனுக்கு தயக்கமா இருந்துச்சு. ஒரு சின்ன பிடிமானத்தை பிடிச்சுக்கிட்டு அந்த பொந்துக்குள்ள போயிட்டான். போன பின்னாடிதான் தெரியுது அது பொந்து இல்ல பெரிய குகைன்னு. காளியும் அசந்தே போயிட்டான். பெரிய விருந்தே நடத்துற அளவுக்கு பொருள்கள் உள்ள இருந்துச்சு. அருணா கயித்துல அன்னைக்கு பிடிச்சு வச்சிருந்த ரெண்டு வெள்ளலிய பக்குவம் செஞ்சு மிளகா கிள்ளி போட்டு கறி வறுத்தான் முத்து. புகையாம எரியிற விறகு துண்டுங்களை எங்க இருந்து கொண்டு வந்தானோ என்னவோ, கிணத்துல தண்ணி எடுக்க யாராச்சும் வந்தா கூட உள்ள ஆள் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. கறி ருசிக்கும் சாராயத்துக்கும் அப்படி ஒரு பொருத்தம். ரெண்டு பேரும் எந்த தொந்தரவும் இல்லாம குடிச்சும் தின்னும் நல்லா தூங்கியும் சாயங்காலமா தான் வெளியே வந்தாங்க. வீட்டுக்கு வந்த காளியை பார்த்ததும் தண்ணி வேணுமா மாமான்னு கேட்டு அவனுடைய சின்ன சின்ன அசைவுகள்லையும் அவன் தேவை என்னன்னு தெரிஞ்சு உடனே அதை செஞ்சிருவா பொண்ணா. உடனே அவன் அம்மா, உனக்கு தான் அதிசய புருஷன் வச்சிருக்கான், விரல் அசைஞ்சா போதும்னு ஓடி போய் நிக்கிற அப்படின்னு கேட்டா. ஆமா, என் புருஷன் எனக்கு அதிசயம்தான்னு விட்டு கொடுக்காம பேசுவா பொண்ணா. எல்லாம் ஒரு குழந்தை பிறக்கட்டும், புருஷனை ஓடி கவனிக்கிறத பாக்குறேன்பா அம்மா. பத்து குழந்தை பிறந்தாலும் எனக்கு மொத குழந்தை அவருதான்னு பெருமை பொங்க சொல்வா. ஆசை இருக்கலாண்டி, ஆனா உனக்கு பேராசை, அதான் அந்த கடவுளுக்கே பொறுக்கலையோ என்னவோன்னு அதோட மௌனமாகிட்டா.